வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழ் சமையலில் சக்கரவள்ளி கிழங்குல இனிப்பு போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 2 சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கிடணும். கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடணும். இதை மூடி போட்டு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிடணும். 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிடணும். 1 கப் மைதா மாவு சேர்க்குறேன். கொஞ்சமாக சோடாப்பு சேர்க்குறேன். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இதை நல்லா கலந்துக்கிடணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கிடணும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கிடணும். பாருங்கள், கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் இந்த தொலியெல்லாம் எடுத்துக்கலாம். கிழங்கு நல்லா மசிச்சு விட்டுக்கிடணும். மசிச்சு வச்சுருக்க இந்த சக்கரவள்ளி கிழங்கோட 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கிடணும். இப்போ இதில் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கிடணும். பாருங்கள், நான் எல்லாத்தையும் உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிற இந்த உருண்டையை மாவில் போட்டு எண்ணெயில் போட்டுக்கிடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கிடணும். இப்போ பாருங்கள், போண்டா நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். மீதி உள்ளதையும் போட்டு எடுத்துக்கிடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சக்கரவள்ளி கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.